Mahanadhi சீரியலை பொறுத்தளவு நம்ம விஜய் வந்து காவேரிக்கு மீண்டும் டிரைவிங் கற்றுக் கொடுக்குறாரு. நீ அரைகுறையாக ஓட்ட வேணாம், நல்லா கற்றுக்கு அப்படின்னு சொல்லிட்டு டிரைவிங் கற்றுக் கொடுக்குறாங்க. இங்கே காவேரியோட அம்மா வீட்டை காமிக்கிறாங்க. எல்லாருமே குமரனுக்காக தான் வெயிட் பண்ணுறாங்க. குமரன் ஸ்வீட் பாக்ஸோட வந்து எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா சர்ப்ரைஸ் பண்ணுறாரு. இன்றைக்கி நான் ஒரு சீரியலில் நடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே சந்தோஷப்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு எல்லாரையும். மற்றவங்களுக்கும் ரொம்பவுமே சந்தோஷம்தான். ஸோ எப்போ வரும் அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுதே அந்த டிசைனர் அண்ணன் எப்போ அந்த சீரியலில் என்னோடய எபிசோடு வருமோ அப்போ ஃபோன் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே வண்டியை ஓட்டிக்கிட்டு வர்ற காவேரி வந்து பார்த்திங்கன்னா எதிர்பாராத விதமாக ஒரு பைக் மேலே மோத போயிடுறாங்க. ஆனாலும் எப்படியோ தப்பிச்சுக்கிறாங்க, மோதாமல் தப்பிச்சிடுறாங்க. இருந்தாலும் அந்த பைக்காரன் பைக்கை நிப்பாட்டிட்டு வந்து பார்த்திங்கன்னா காவேரியை கண்டபடி திட்ட ஆரம்பிச்சிடுறான். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற நம்ம விஜயால் கோவத்தை பொறுக்க முடியாமல் அந்த பைக்குக்காரனை பிடிச்சி ஒரு உழுக்கு உலுக்கிடுறாரு. காவேரிக்கு பயங்கர சந்தோஷம். தப்பு நம்ம மேலே தான் இருக்குது, இருந்தாலும் நமக்காக நம்ம வீட்டுக்காரர் சப்போர்ட் பண்ணுறாரு அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமும் நம்ம காவேரி அதோ சந்தோஷத்தில் தான் இருக்கிறாங்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ராஜெக்டை சொல்லி இந்த ப்ராஜெக்டை முழுக்க முழுக்க நீ தான் பண்ண போகிற, இதுக்கு வந்து பூஜை நவம்பர் 13ஆம் தேதி போட போகிறோம் அப்படின்னு நம்ம விஜய் சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே நம்ம காவேரி வந்து பார்த்திங்கன்னா என்னங்க மறந்துட்டீங்களா, நவம்பர் 13ஓட நம்ம கான்ட்ராக்ட் முடிய போகுது, அதுக்கப்புறம் நான் தான் இங்கே இருக்க மாட்டேனே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வருகிற எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.